வணக்கம். ஜோதிடர் Umarani, சேலம். வெளிநாடு செல்லும் யோகம் யாருக்கும் பற்றி பார்க்கலாங்க இந்த பதிவில். இப்போ வெளிநாடு போகணும் அப்படின்னு நிறைய பேர் ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு காரணத்தினால, அதாவது வேலை விஷயமா படித்து முடிச்சுட்டு வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும், அல்லது வந்து வெளிநாட்டில் போய் சுற்றுலா மாதிரி சுற்றி பார்த்துட்டாவது வரணும், அல்லது வந்து நம்ம பிள்ளைங்க அவங்க வேலையில் இருக்காங்க, அவங்க கூட கொஞ்ச நாள் இருந்துட்டு வர முடியுமா அப்படின்னு பேரண்ட்ஸ் எல்லாம் நினைக்கக்கூடிய வாய்ப்பு. இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணத்தினால வெளிநாட்டுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுடைய ஜாதகத்தில் அந்த வந்து அந்த யோகம் இருந்தால் மட்டும்தாங்க அவங்களுக்கு ஆசை இருந்தாலும் சரிங்க அது போக முடியுங்க, இல்லைன்னா போக முடியாது. அது அந்த ஆசையோடய நிறைவேற நிறைவேறாத ஆசையாகவே அவங்க அதையே நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய ஜாதகத்தில் அந்த யோகம் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அது போகக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. இப்போ வெளிநாடு போகணும் அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்தில் எந்த மாதிரி கிரக நிலைகள்லாம் இருந்தால் அவங்க வந்து வெளிநாட்டுக்கு போய் நல்லா சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு, அல்லது சுற்றுலாவாக போகிறாங்களா, அல்லது அங்கே போய் சொந்தமாக இடம் வாங்கி அங்கேயே செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கா, இது பற்றியெல்லாம் பார்க்கலாம். சரிங்களா? இப்போ வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடம் மிக மிக முக்கியத்துவம் வந்து கொடுக்கக்கூடிய அமைப்புங்க வெளிநாட்டுக்கு. இப்போ வெளிநாட்டுக்கு போகணுன்னா பன்னிரெண்டாம் இடம் வந்து அந்த ஜாதகருக்கு பலமாக இருக்கும் பட்சத்தில் மட்டுமே அவங்களால வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புண்டு. இப்போ பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அது விரயஸ்தானம், மோட்சஸ்தானம் அப்படியெல்லாம் நம் ஜோதிடத்தில் நாம் எடுப்போம். அந்த விரயாதிபதி பலமாக இருக்கும் பட்சத்தில் தாங்க அவங்களுக்கு வந்து வெளிநாடு யோகத்தையே அந்த பன்னிரெண்டாம் இடமும் பன்னிரெண்டாம் அதிபதியும் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. அது எந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு வந்து வெளிநாடு போகக்கூடிய யோகம் இருக்குது பற்றி பார்க்கலாம். இப்போ வந்து ப லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி பற்றி வந்து பலமாக இருக்கும் பட்சத்தில், இப்போ பலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஆட்சி உச்சமாக இருக்கும் அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அது பலமாக இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். அவங்களுடைய திசா காலங்களை கண்டிப்பாக அந்த ஜாதகர் வந்து வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு முயற்சி எடுக்கும் காலகட்டத்தில் அந்த பன்னிரெண்டாம் அதிபதி வந்து பலமாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அவங்க திசை நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. சரிங்களா? அல்லது அந்த பன்னிரெண்டாம் இடத்துல ஒரு உச்சம் பெற்று கிரகம் ஒன்று உக்காந்திருந்து அவரோட திசை நடந்தாலும் சரிங்க, கண்டிப்பாக அந்த திசையிலும் அவங்க வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புண்டு. இப்போ பன்னிரெண்டாம் இடத்தில் உச்சம் பெறும் கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் சில லக்கணங்களுக்கு தான் அது வருது. அது என்ன அப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு வந்து விருச்சக லக்கணத்தை சொல்கிறேன். இப்போ விருச்சக லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடம் துலா ராசி வரும். அந்த துலா ராசிக்கு வந்து சனி பகவான் வந்து உச்சம் பெறுவார். அதாவது விருச்சக லக்னத்துக்கு மூணு நாளுக்குடையவரான சுகாதிபதியான சனி பகவான் அந்த லக்கணத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல உச்சம் பெறும் அமைப்பு. இப்போ சனி பகவானுடைய திசையோ அல்லது சுக்கிர பகவானுடைய திசையோ அந்த விருச்சக லக்னத்துக்கு நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த காலகட்டங்களில் அந்த ஜாதகர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு. இந்த மாதிரி தாங்க நாங்கள் பிரித்து எடுத்து பார்த்துக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகமும் பன்னிரெண்டாம் இடத்து அதிபதியும் தரக்கூடிய யோகமாகும், வெளிநாடு யோகமாகுங்க. சரிங்களா? அல்லது பன்னிரெண்டாம் இடத்துல அந்த லக்னாதிபதி போய் இருந்தாலும் சரிங்க, அவருடைய திசையிலும் கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அல்லது பன்னிரெண்டாம் அதிபதி ஏதாவது ஒரு ராசியில் உட்காந்து அந்த பன்னிரெண்டாம் இடத்தையே பலமாக பார்க்கும் பட்சத்தில் அந்த பன்னிரெண்டாம் அதிபதியுடைய திசை நடந்தாலும் கண்டிப்பாக பலமாக பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்க்குது, பன்னிரெண்டாம் அதிபதியும் எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் திசை நடந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த பன்னிரெண்டாம் அதிபதியுடைய திசையிலும் வந்து வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. இது எல்லாமே வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு பன்னிரெண்டாம் இடமும் பன்னிரெண்டாம் அதிபதியும் தரக்கூடிய யோகமாகுங்க. சரிங்களா? அடுத்தது வந்து அவங்க அங்கேயே செட்டில் ஆகிடுவாங்களா அப்படின்னு எடுத்து பார்த்தோணும் பார்க்கணும் அப்படின்னா அப்போ தொடர்ச்சியாக அவங்களுக்கு பாருங்கள், வெளிநாடு போகணும்னு அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க இல்லைங்களா? வேலை விஷயமா போகணும் அல்லது செட்டில் ஆகணும் அப்படின்னு நினச்சி போகணும்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா? அந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு வரிசையாக வரக்கூடிய திசை, அடுத்தடுத்து வரக்கூடிய திசைகள் பாருங்கள், அந்த பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகமோ அல்லது பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய கிரகமோ இந்த மாதிரி தொடர்ச்சியாக திசை நடக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அந் அந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க தான் வெளிநாட்டிலே செட்டில் ஆகிடுவாங்க. இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க. சரிங்களா? அல்லது லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டு திசை நடந்தாலும் வெளிநாட்டுக்கு போகலாங்க. ஏன்னா பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி பாதிக்கப்பட்டு இருக்கும் பட்சத்தில் அவருடைய திசை நடந்தாலும் கண்டிப்பாக வெளிநாட்டுக்கு கொண்டு போயிடும். ஏன்னா பூர்வ புண்ணியஸ்தானம் கெட்டு போயிடுச்சு அந்த உடைய அதிபதி. பூர்வ புண்ணியஸ்தானம்னா நம்ம இந்தியாவில் நம்ம நம்ம தாய்நாட்டில் நம்ம இருக்கோம், வந்து அது மாதிரி அது இருக்க விடாமல் நம்மளை வெளியே அனுப்பிடும். அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு வந்து ஐந்தாம் அதிபதி வந்து பாதிக்கப்பட்டு திசை நடந்தாலும் அவங்களும் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? அவங்க அங்கே நிரந்தரமாக செட்டில் ஆகிடுவாங்களா அப்படின்னா இப்போ நான் மேலே சொன்ன மாதிரி தொடர்ச்சியாக இந்த அதிபதிகளுடைய, அதாவது ஐந்தாம் அதிபதி பாதிக்கப்பட்ட திசையோ, பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகத்துடைய திசையோ, அல்லது பன்னிரெண்டாம் அதிபதியுடைய திசையோ, அல்லது பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய பன்னிரெண்டாம் அதிபதியை பார்த்தாலும் சரி, அல்லது ஆறாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல நின்று, அல்லது ப ஆறாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்தை பார்த்தாலும் சரிங்க, இந்த மாதிரி அமைப்பில் திசை தொடர்ச்சியாக அவங்களுக்கு வந்தாலும் கண்டிப்பாக அவங்க வெளிநாடுக்கு போகக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? இதுதாங்க பன்னிரெண்டாம் அதிபதி தரக்கூடிய யோகமாகும், வெளிநாடு யோகமாகும். அங்கே போய் எந்த அளவுக்கு வசதி வாய்ப்பாக இருப்பாங்களா அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு பாருங்கள் நல்லா பொருளாதார வளர்ச்சி நல்லா இருக்குது. ஏன்னா இங்கே இருக்கிறத விட அங்கே போய் நல்லா சம்பாதிக்கிறாங்க, நல்லா சொத்து சேர்த்துருக்காங்க, நல்லா வசதி வாய்ப்பாக இருக்காங்க. அல்லது அங்கே சம்பாதிச்சு இங்கே இந்தியாவில் அவங்க இருக்கிற தாய்நாட்டில் வந்து சொத்தெல்லாம் வாங்கி வை வைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா அவங்களுக்கு லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதி தனாதிபதிங்க, குடும்பாதிபதி. அந்த தனாதிபதியான குடும்பாதிபதி வந்து அவங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்திலேயோ ஐந்தாம் இடத்துலையோ ஒன்பதாம் இடத்துலையோ இருக்குங்க. இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் தொடர்ச்சியாக பன்னிரெண்டாம் அதிபதி உடைய சம்மந்தப்பட்ட திசைகள் தொடர்ச்சியாக வந்தால் அவங்க தாங்க வெளிநாட்டிலே செட்டில் ஆகிடுவாங்க. அங்கே சம்பாதிச்சு அங்கேயும் சொத்து வாங்குவாங்க, இங்கேயும் சொத்து வாங்குவாங்க, தாய்நாட்டிலையும் சொத்து வாங்குவாங்க. இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ரெண்டாம் அதிபதி எந்த நிலையில் இருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. அந்த இரண்டாம் அதிபதியும் நான் சொன்ன மாதிரி திருகோணஸ்தானத்தில் இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு தாங்க சொத்தும் அதிகமாக சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இப்போ வந்து போயிட்டு திரும்பி வராங்க அப்படின்னா இவங்களுடைய திசை முடிஞ்சிட்டு, அதாவது இப்போ பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் சம்மந்தப்பட்ட கிரகங்கள் திசை இருக்கிற வரைக்கும் அங்கே இருப்பாங்க. சரிங்களா? அதுவே வந்து அவங்க திரும்பி வராங்க அப்படின்னா அவங்களுக்கு பாருங்க, இல்லை ஐந்தாம் அதிபதி இப்போ ஏற்கனவே ஐந்தாம் அதிபதி பாதிக்கப்பட்டு இருந்தால் வெளிநாட்டுக்கு போவாங்க. அதுவே வந்து பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் ஏதாவது திசை நடக்கும் பட்சத்தில் ஐந்தாம் அதிபதி ஏதாவது பலமாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய புக்தியோ அல்லது அவங்களுடைய திசை நடந்தால் கண்டிப்பாக திரும்பி வந்துடுவாங்க. ஐந்தாம் அதிபதி பலமாக இருந்து திசை நடந்தால் திரும்பி வந்துடுவாங்க. அதுவே வந்து புக்தியாக நடக்குது, இப்போ பன்னிரெண்டாம் அதிபதி பலமாக இருந்து திசை நடக்குது, அங்கே அங்கே இருக்காங்க. அடுத்தது ஐந்தாம் அதிபதியோட புக்தி வருது. அதாவது பன்னிரெண்டாம் அதிபதியோடைய திசையில் ஐந்தாம் அதிபதியோடைய புக்தி வந்துச்சு அப்படின்னா இங்கே தாய்நாட்டுக்கு வரணும் அப்படின்னு எண்ணம் மட்டும்தான் அவங்களுக்கு இருக்குமே தவிர அந்த புத்தி காலங்களில் அவங்களால அங்கேருந்து கிளம்பி இங்கே வர முடியாது. அதுவே பன்னிரெண்டாம் அதிபதி அது சம்மந்தப்பட்ட கிரகங்கள் திசை முடிஞ்சு ஐந்தாம் அதிபதி பலமாக இருந்து அடுத்த வரக்கூடிய திசை வருது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க அங்கேருந்து கிளம்பி இங்கே வந்துடுவாங்க. சரிங்களா? அதுக்கு வந்து ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் பலமாக இருக்கும் பட்சத்தில் அடுத்த வரக்கூடிய திசைகள் வருது அப்படின்னா அப்போ திரும்பி தாய் நாட்டுக்கு வந்துடுவாங்க. சரிங்களா? அதுவே அங்கேயே செட்டில் ஆகிறாங்க அப்படின்னா தொடர்ச்சியாக நான் மேலே சொன்ன மாதிரி ஐந்தாம் அதிபதி பாதிக்கப்பட்டு திசை அல்லது பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் பார்க்கக்கூடிய கிரகங்களுடைய திசை இதெல்லாம் தொடர்ச்சியாக அவங்களுக்கு வருது அப்படின்னா அங்கேயே வெளிநாட்டிலே செட்டில் ஆகக்கூடிய யோகம் இருக்குங்க. இப்போ மேலே நான் சொன்ன மாதிரி வசதி வாய்ப்பாக இருக்காங்கன்னா இரண்டாம் அதிபதி வலு பொறுத்தே அவங்க வசதி வாய்ப்பு அவங்களுக்கு இருக்குங்க. சரிங்களா? இதாங்க வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு பன்னிரெண்டாம் இடமும் அதனுடைய அதிபதியும் தரக்கூடிய பலனாகுங்க வெளிநாடு யோகம். நன்றி, வணக்கம்.